வணக்கம் போறீங்க மதுரை மதுரைக்கு ஊருக்கு போறேன் உங்க பேர் பாண்டியன் உங்க பேர் மூர்த்தி ரொம்ப சந்தோஷம் இவ்வளவு நாளைக்கு அப்புறம் இந்த தமிழை கேட்கும் போது எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா ரமேஷ் பாண்டியன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க விடுமுறை ரத்தாகிவிட்டது நீங்கள் எல்லாம் உங்கள் முகாமுக்கு திரும்ப வேண்டும் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு குடும்பத்தாரை பார்த்து புறப்பட்டீர்கள் பேச்சும் என்று கடந்த சொல்ல வேண்டியதில்லை வேண்டியது நான் ஊருக்கு வர முடியாது என்னுடைய விடுமுறை ரத்தாயிடுச்சு விடுமுறை ரத்தாயிடுச்சு பாண்டியன் இந்த தயவு செஞ்சு எனக்கு ஒரு உபகாரம் செய்வீங்க நான் ஒரு விளாசம் குடும்பத்தின் நல்வாழ்வே இந்த பெட்டிக்குள்ளதான் அடங்கியிருக்கு இதை எங்க வீட்டுல சேர்த்து எங்க குடும்பத்துக்கு நீங்க தான் விளக்கேற்றி வைக்கணும் உங்களுடைய காட்சி உடை தமிழையும் நம்பிதான் இந்த பெட்டியை உங்கள்கிட்ட ஒப்படைக்க கவலைப்படாதே பாண்டி, மதுரை மண்ண மிதிச்சதும் என்னுடைய முதல் வேலை இதுதான் ரொம்ப தன்றி பாண்டியா பட்டாளத்தை சேர்ந்துவிட்ட நமக்கு உற்றால் உறைவினர் வீடு வாசல் சுகம் எல்லாம் உனக்கு தெரியாது இந்த உயிரையும் உடலையும் வளர்த்த என் அக்காள் வறுமையால் அவதிப்படுகிறார் அவளுடைய கண்ணீர் நிறைந்த கடிதம் எனக்கு கிடைத்தது தானும் வருவதாக எழுதிவிட்டேன் நான் பட்டாளத்தில் சேரும்போது சிறுமியாக இருந்த என்னுடைய அக்காள் மகள் அல்லி இப்போது வளர்ந்து வண்ணமலராக வானத்து நிலவாக இருப்பான் அவளையும் பார்க்கலாம் என்று எண்ணி இருந்தேன் என்ன செய்வேன் ஓங்கார ரூபிணி ஆங்காரம் ஓகிணி உக்ரமகalini யே ஆமா நாதம் நீ சிங்கார மாதுனி எண்ணெஞ்சூரில் வாழும் தாயே ஆமா

ரொம்ப துணையாகுது உலக நிலை இதுதான் அம்மா அம்மா பஞ்சமம்மா உலக நிலை தான தேவைக்கேற்ற வகையிலிருந்தை போற்றுவினோம் தூத்துகிறோம் தீர்ப்பளித்து காப்படும் தன் திறமையம்மா பணிவரை காளி வஜரகாளி வந்திர காளி புஜரகாலி கடன காளி உணவு காளி பெய்ய கூலி கருங்கி தீர கருணை கண்ணா குடும்பம் ஏடையின் யமா <laughs>

நாகமா, பரலோகத்தில் இருக்கிற உங்க புருஷன் ஐயா கிட்ட கடன் வாங்கியிருந்தார்ல அந்த பணத்துக்காக ஜெப்தி வாரண்ட் கொண்டு வந்திருக்காங்க வாங்கிக்கிங்க ஐயா திடீர் நீ இப்படி எங்களை கஷ்டப்படுத்தலாமா கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதா பொறுமையா பொறுமையா இருந்து இருந்து எருமையை விட மட்டம் ஆயிட்டேன் என்ன லாபம் ரெண்டு ஜத செருப்பும் தேஞ்சு போச்சு நாலு டயரும் தேஞ்சு போச்சு அவ்வளவும் போய் அவ்வளவும் போய் இல்ல ஐயா பட்டாளத்துல இருந்து தம்பி பாண்டியா அவன் பணம் அனுப்புவா நீ கொடுப்ப நானும் வாங்கிக்கிறேன்

மரியாதை கொடுத்து மரியாதை பாங்க ஆமா முதல்ல நீங்க கொடுங்க அப்புறம் நாங்க தரோம் ஆமா அள்ளி நீ சும்மா இருக்க மாட்டே போ உள்ள ஆளா பா ஆளா என்னையா என்னையா இருக்கற சம்மனே சர்வீஸ் பண்ணையா உங்க கால்ல விழுந்து கேக்குறேன் வேண்டாம் ஐயா நான் திக்க இல்லாத இந்த வீடும் போயிடு வயசு வந்த இய மகளோட நான் எங்க இருக்க முடியும் நாங்க அநாதிங்க அடடாடா இந்த கெஞ்சலும் கிஞ்சலும் இவர்கிட்ட ஒண்ணுமே நடக்காதம்மா

அது குடும்பத்து குடும்ப சகஜம்தான் அகத்த உள்ள நான் கூட மறந்தேன் உம நான் ஒரு இருபது ரூபா பாக்கியா என்னங்க உங்க ஆமா யாருக்கு இல்ல உனக்கு விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான் வந்து உமக்கு நானூத்தி எண்பது ரூபா குடுத்திருக்கிறேன்

அது ஏதோ மிஸ் நீ போய் ஆராய்ச்சி எடுத்துட்டு வா பையன் வந்துட்டான் வா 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 சீக்கிரம் வா நில்றா நில்றா அப்படியே நில்லு இதா கூத்து இவனுக்கு என்ன கற்பூரம் அணைஞ்சு போச்சு ஒண்ணு இல்ல வேகம் வேகம் காலேஜ சுத்திக்கிட்டு இருந்த பொண்ண கூப்பிட்டு திடீர்னு கற்பூரத்தை கொடுத்து சுத்துன்னா இப்படித்தான் சரி பொட்டையாவது வையுமா என்னடா பின் வாங்குற பட்டாளத்துக்கு போயிட்டு வந்தா பொட்டு வைக்கிறது பின் வாங்குறான் ஓஹோ யாரோன்னு நினைக்கிறியா அட இது என் தங்கச்சி மாவடா நளினி இவர் யார் தெரியுமா இவர் தான் அவன் மாமா வணக்கம் மாமா பரவாயில்ல வக்கீல் என் மாப்பிள்ள சந்தோஷம்ப்பா மிலிட்ரிக்கு போறதுக்கு முன்னால உன்ன நான் பார்த்தது கடவுள் கிருபையினால நீ நல்லபடியா வந்து சேர்ந்தே அதுவே போதும்

எனக்கு கல்யாணமாகி உங்க அப்பா கூட நான் புறப்படுறப்போ எங்க அம்மா இது என் கையில கொடுத்து இது நம்ம பரம்பரையா வர வேண்டிய சொத்து நீ பத்திரமா நிச்சயம் சொல்லி கொடுத்தாங்க உங்க அப்பா எங்க போனாலும் இந்த கொடையை மட்டும் மறக்காமலே எடுத்துக்கிட்டு போவார் இதை பார்க்கிறப்போ அவர் இந்த வீட்டுல உயிரோடு நடமாடுற மாதிரி எனக்கு தோணும் அந்த தெய்வத்தை பார்க்கிறப்ப நான் இது பார்த்துக்கிட்டு இருக்கேன் சும்மாயிரம்மா பைத்திட்ட போல உளராதி தெய்வமான் தெய்வம் நம்ம இந்த நிலைமையில விட்டுட்டு போன அவரா தெய்வம் ஊர்ல பட்டு நாலு பேர் கூடி வீட்டை ஏலம் போட்டு உன்னையும் என்னையும் கழுத்து புடிச்சுட்டு உலகத்தில் நம்ம ரெண்டு பேரையும் நல்லபடியா வாழ வைக்க தெரியாதான் எனக்கு வாழ்வு கொடுத்த பள்ளனையா பேசுற

என்ன கேவலமா பேசின அது அப்பாவுக்கும் கேவலம் இல்லையா அந்த ஆத்திரத்தில் இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேம்மா இப்படி மாட்டேமா என்னையும் மீறி வந்த ஆத்திரத்துக்கு உன்னை கை நீட்டி நான் எதையும் உங்க அப்பாவை பத்தி கேவலமா ஒரு வார்த்தை வந்த நான் என்னையும் மருந்து உனக்கு கல்யாணமாகி நீ புருஷனோடு பங்குபடுற போதுதான் நான் ஏன் கோபப்பட்டு என் உனக்கு தெரியும் என் மகத்துவம் நான் உயிரோடு இருப்பேன் அப்படி சொல்லாதம்மா என் வாழ்க்கைக்கு கண் புடின பாட நீ சந்தோஷப்படத்தான் என்ன தம்பி தேடிக்கிட்டு இருக்கீங்க என்ன என்ன தம்பி இதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கீங்க ஒரு தான் நீ இவ்வளவுதானா நான் என்னமோ ஏதோ இல்லை நினைச்சேன் அது வெறும் இல்ல திருப்பதி ஒரு குடும்பத்தின் வாழ்வே அதுல இருக்குது என்னமோ தம்பி நீங்க சொல்றது எனக்கு ஒன்னும் புரியல இந்தாங்க காப்பி இதை சாப்பிட்டு தேடுங்க என்னுடைய குடும்பத்தின் நல்வாழ்வே இந்த பெட்டிக்குள்ளதா அடங்கியிருக்கு இத எங்க வீட்டுல சேர்த்து எங்க குடும்பத்துக்கு நீங்கதான் விளக்கேற்றி வைக்கணும் என் ராணுவ உரையையும் தமிழையும் நம்பினான் எப்படியாவது தேடி கண்டுபிடித்து உரிய இடத்தில் சேர்த்து விட இந்த ஊர்ல பாண்டியன்னு யாராவது ஒருத்தர் பட்டாளத்துக்கு போயிருக்கிறாங்களா பாண்டியனா ஆஹ் விலாசம் இருக்குங்களா விலாசத்தை தவறு விட்டுட்டேன் அதனாலதான் உங்களுக்கு கேக்குறேன் பின்ன பாண்டியனா எப்படி அடையால சொல்ல முடியும் மதுரை ஜில்லாவுல எங்க பார்த்தாலும் பாண்டியன்ங்கிற பேர்தானுங்க ரொம்ப ஜாஸ்தி நீங்க எந்த பாண்டியன் கேட்கறீங்க விரபாண்டியனால வீரபாண்டியனா சந்திர பாண்டியனா என்னங்க இந்த ஊர்ல பாண்டியன்னு ஒருத்தர் பாண்டியனா என்ன வேணும் இல்லைங்க

இந்த மாதிரி பசங்களை தான் தெரியும் நமக்கு இவனுக்கு என்ன தெரியுமா சொல்லி தலைறானுங்க காலம் வந்து முப்பாட்டம் சொத்து எங்க அப்ப சொத்துனா சொல்லி தலைறாங்க இவங்க அப்படியே பச்சை இந்தியா புதுசு ஆடி ரொம்ப நாளாச்சு பேலன்ஸ் தான் நல்ல வேட வீடு கோடல்ல சொல்லப்ப போனீங்க யோ எதுக்கு நிக்கிறது தஞ்சா ஒரு முத்தையா ஞாபகம் இருக்கட்டும் முத்தையா கொஞ்சம் பொரிய இப்ப நீ பார்க்க போறீங்க

సరసను లాడు మీదే నాకమ్మే కృష్ణ కృష్ణ రజ బలి నను తరబత్తూరిగాడు నా కృష్ణ కృష్ణ మధురా కిలో చల్లం మగును తిడు కృష్ణ కృష్ణ మధురా కిలో அவர் இந்நேரம் வீடு போய் சேர்ந்திருப்பாரு நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே பார்த்தாவே தெரியல பெரிய கலா மேதை போல இருக்கு அது அடியுக்கு கேட்காது அதாவது மனிதன் கற்றது கைமன்னு

அது சரியா இவங்க வீட்டை ஜப்தி பண்ண வேண்டியது என்னைக்கு பதினோராம் தேதி அதாவது நீங்க எனக்கு சம்பளம் கொடுத்தாச்சுன்னா மறுநாள் கிடைச்சா சும்மா கிடையா இன்னைக்கு தேதி பத்துங்கிறது எனக்கு ஞாபகம் இருக்குது தாமா நாளைக்கு தான் வீட்டை ஜப்தி பண்ண போறது இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு அதுக்குள்ளார பணத்தை கொண்டா கொடுத்துரு ஐயா ஒரு நாள் எப்படிங்க பணத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும் நீங்க தவணை கொடுத்தாதான் எங்க அம்மா பழப்பாங்க தயவு செய்து ஏழுங்க மேல இறக்கம் காட்டுங்க ஐயா உன் மேல இறக்கம் காட்டுறதா உனக்கு இறக்கம் காட்டுறதா பாம்புக்கு பாலை ஊத்தி வளர்க்கறதா அர்த்தம்

அனைக ஆசீர்வாதங்கள் நான் உனக்கு எழுதும் கடைசி கடிதம் உன் உதவி கிடைக்கும் என்று இதுவரை எதிர்பார்த்தோம் பதினோராம் தேதி என்று நம் வீடு ஜப்தி அதன் பிறகு உன்னிடம் நீட்டிய கையில் ஊராரிடம் நீட்ட வேண்டியதுதான் இப்படிக்கு தங்கம்மா அக்கா அப்படி நான் அனுப்பிய பெட்டி உங்களிடம் வந்து சேரவில்லையா பாவி மோசம் செய்து விட்டாராம் ஐயோ இந்நேரம் நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ என்ன ஆனீர்களோ டாக்டர் நான் என் ஊருக்கு போக வேண்டும் என் குடும்பத்தாரை பார்க்க வேண்டும் என் பிணம் தானு என் குடும்பத்தாரிடம் இருக்கிறது வேறு எந்த மருந்தும் என்னை சொஸ்தப்படுத்தாது நான் ஊருக்கு போக வேண்டும் டாக்டர் டாக்டர் look uh